அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பிறப்பில் விரோதிகள் என்பது யாருக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு சூத்திரம் ஜோதிட சாஸ்திரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விரோதிகள் தொல்லை யாருக்கு கிடையாது. இதை தெரிஞ்சிருந்தா நம்ம பயப்படாம இருக்கலாம் இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம்னா, அதுக்காக தேவையில்லாத சாமி கும்பிடுறதோ தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதோ நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப விரோதிகள் என்பது எல்லா இடத்திலும் இருந்து கேட்கக்கூடிய ஒரு பொது சொல்லாகவே இருக்கு. எல்லா இடத்துலையுமே இருந்து விரோதிகள் இருக்காங்க, ஏதாவது மறைமுக எதிரி இருக்காங்க அப்படிங்கிற மனுஷனுடைய மனசுல நினைச்சுக்கிட்டோம். உங்க ஜாதகத்துல விரோதிகள் சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும், இருக்கானா இல்லை இல்லையா அப்படிங்கிறது நம்ம எப்படி ஜாக்கிரதையா இருந்துக்கிடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த விதத்துல என்ன சொல்றான்னா, இப்ப வியாபாரத்துல விரோதி இருக்காங்க, வேலை செய்யும் இடத்துல விரோதி என சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கண்டினியூஷனா எல்லா மனிதனுக்குமே இருக்கக்கூடியதான். ஆனால் விரோதிகளே இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? சில பேர் ஒரு பயத்திலே எப்பயுமே ஏதோ இருக்கு சார், ஏதோ இருக்கு சார் அப்படிங்கிறான். அப்ப அவனுக்கு நீங்கள் ஜோதிடம் பார்க்கின்ற நபர்கள் எப்படி தெளிவுபடுத்துவது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப ஒரு ஜாதகத்தில் சுபர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா? சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இந்த 3 பேரும் என்ன சொன்னான்னா 6, 8, 11 பாவங்களில் இருந்தால், 6, 8, 11 தான், 12 சேத்திராதி. சுபர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ அந்த பாவங்களில் சுபர்கள் இருந்தால், இப்ப என்ன சொன்னா 6ல குரு, 6ல சுக்கிரன், 8ல குரு, 8ல சுக்கிரன் அல்லது 8ல புதன். இதே மாதிரி 11ல சுபர்கள், சந்திரன் மட்டும் வளர்பிறை சந்திரனா இருக்கணும், தேய்பிறை சந்திரனா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கு 6, 8, 11 சுபகிரகங்கள் இருந்தால் விரோதிகள் தொல்லை இருக்காது. விரோதிகள் தொல்லை நீங்க பயப்படவே வேண்டாம். அவன் பாட்டுக்கு வந்தா ஒதுங்கி போயிடுவான். நம்மளை டெஸ்ட் பண்ணுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது.
அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் பாவாதிபதியுடனோ, உங்களுடைய ஆறாம் பாவாதிபதியுடனோ அவளது அல்லது அவனது ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் பாவாதியுடனோ சேர்ந்திருந்தாலும், செவ்வாய் என்பது ஆறாம் பாவாதிபதியுடனோ சேர்ந்திருப்பது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஆறாம் பாவம் அவனது ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் பாவாதிபதியுடனோ சேர்ந்திருந்தாலும் சத்ரு உபாதை இருக்காது. அதாவது ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம். அப்ப ஆறாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் என்பது 6 7 8 9 10 11. நம்ம சொன்ன கணக்கு தான். ஆறாம் பாவாதிபதியுடனோ ஆறாம் பாவத்திற்கு ஆறாம் பாவம் அப்படின்னா அது 11ஆம் பாவம். அப்படி நம்ம சாட்டா எடுத்துக்கணும். செவ்வாய் ஆறாம் பாவாதிபதியுடன் சம்பந்தப்பட்டாலும் நம்மளோட லக்கணத்திற்கு 11 குடையவனோடு சம்பந்தப்பட்டாலும் சத்ரு உபாதை இருக்காது. லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவன், நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும், நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் எதிரிகளால் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுகிறது. அப்ப நாம என்ன செய்யணும்னா இதெல்லாம் வந்து கணக்கெடுத்துக்கணும். நமக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதாக இருக்கிறது, நாம் எப்படி, நமக்கு வந்து 6 8 11 சுபகிரகம் இருக்கா, அல்லது 6 8 11 சுபகிரகம் இருக்கணும். பார்க்கறது எப்படிங்கிறது அடுத்த ஸ்டெப்பு தான். பார்க்கறது என்பது அடுத்த ஸ்டெப்பு. அது வந்து ஃபுல் இது நம்ம சொல்ல முடியாது. அதே சமயத்துல வந்து 6 குடையவனுடனோ 11 குடையவனுடையனோ செவ்வாய் சம்பந்தப்பட்டு விட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக எதிரிகள் தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்காது. இது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள விதிகள். மேலும் எப்பயுமே எல்லா ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எதிரி, இது வந்து ஜோதிட சூத்திரத்தில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். ஆனால் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன வந்து உங்களுக்கு செய்து கொள்ள முடியும், தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் என்ன செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மனசுல வந்து தோணும், எப்பெல்லாம் மனசுல வந்து ஒரு விஷயம் தோணும், ஏதோ சம்திங் ராங், நல்லா இல்லையோ, ஏதோ பிரச்சனை வரும்போதோ அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். இது வந்து என்னுடைய குரு வந்து அழகா சொல்லி கொடுத்தது. உங்களுடைய 6 குடையவன் கிழமை, 8 குடையவன் கிழமை, 11 குடையவன் கிழமை, இந்த கிழமைகளில் நீங்க ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய், அந்த தேங்காய் வந்து என்ன சொல்றான்னா வந்து வாங்கி, தேங்காய் வாங்குவதில் 2 விதமான வித்தியாசம் இருக்கு. ஆண் தேங்காய், பெண் தேங்காய் என்று. இப்படி குண்டா குண்டா இருந்ததுன்னா குண்டா, அதாவது வந்து ஒரு பெண்ணுக்குண்டான லயனம் அப்படிங்கிறது ஓரளவு தெரியும். ஆணுக்கு உண்டானது எப்படி இருக்குன்னா நல்லா ஊசியா நீளமா இருக்கும். நீங்க குடுமையை பிச்சாலும் ஊசியா நீளமா இருக்கும், ஊசியா நீளமா இருக்கும். அதான் ஆண் தேங்காய். கொஞ்சம் நல்லா வந்து என்ன சொல்றேன்னா வந்து ரவுண்டு ஷேப்ல அழகா இருந்ததுன்னா அது பெண் தேங்காய். அப்ப நீங்க என்ன செய்யணும், 6 குடையவன் கிழமை, 8 குடையவன் கிழமை, 11 குடையவன் கிழமையில் வந்து உங்களுக்கு ஆண் எதிரியாக இருந்தால் அந்த மூஞ்சி நீளமா இருக்கிற தேங்காயை வாங்கி விடலை பண்ணணும். அது விடலைக்கு வந்து கொஞ்சம் பட்டக்குன்னு வந்து செதறாது. பெண் தேங்காய் அடிச்சோன்னே செதறிடும். இதெல்லாம் தேங்காயிலே வந்து இந்த 2 விதமான வித்தியாசங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அப்ப பெண்கள் தேங்காய் விடலை போடக்கூடாது. இப்ப எல்லாம் இந்த சமூகத்தில் வந்து பெண்ணே வந்து விரோதியாக இருக்கிறான், ஆணும் விரோதியாக இருக்கிறான். நமக்கு யார் விரோதியை வந்து ஒழிக்க வேண்டும் என்பதை விட அவருடைய செயல்பாடுகளை வந்து நாம் தடுக்க வேண்டும். அப்படி தடுக்க வேண்டும் என்று சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக 6 குடையவன் நாள், 8 குடையவன் நாள், 11 குடையவன் நாளில் பெண் எதிரியாக இருந்தால் பெண் தேங்காயும், ஆண் எதிரியாக இருந்தால் ஆண் தேங்காயும் வாங்கி போடுங்க. இது பொதுவாக வந்து ஆண்கள் எல்லாம் ஈஸியாக, ஆனால் பெண்கள் கேட்பாங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் பெண்களுக்கு வந்து வேலை பார்க்குறோம், பக்கத்து வீடு அடுத்த வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு விரோதி தன்மைகள் இருக்கும் இல்லையா? அப்ப நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு 6 குடையவன் நாளில், 8 குடையவன் நாளில், 11 குடையவன் நாளில் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கணும். எலுமிச்சம்பழத்தை வாங்கி வலது கையில் எடுத்துக்கிட்டு வலது கையால் 3 சுத்து தலையை சுற்றிடணும். அதே எலுமிச்சம்பழத்தை இடது கை கொண்டு வந்து இடது கையால் 3 சுத்தி சுற்றி ரெண்டாக வெட்டி அதில் தனிக்கான குங்குமத்தை தடவி முச்சந்தில் கொண்டு போய் போட்டுருணும். அவ்வளோதான். ஏன்னா பெண் தேங்காய் வடலை சாஸ்திரப்படி போடக்கூடாது. இன்னொன்று, ஒரு சில விஷயங்களுக்கு என்ன சொன்னான்னா, கோயிலில் நம்மளே போயிருப்போம், சார் இந்த தேங்காயை விடலை போட்டுருங்க அப்படிம்பா. அந்த கர்மா நம்மளை வந்து சேர்ந்துடும். வெடலை என்பது அவனுடைய கர்மாவுக்காக தான் அடிக்கிறான். ஆனால் நம்ம வந்து ஒரு அம்மா வந்து விடலை போடணும்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மனிதாபிமானமாக பெண்கள் விடலை போடக்கூடாதே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவோம். அது சட்டப்படி அந்த கர்மா நம்மளை வந்து சேர்ந்துடும். அந்த அம்மா என்ன வேலைக்காக போட்டு அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா தள்ள நினைக்கிறதோ கண்டிப்பாக அது நம்மை வந்து சாரும். அதனால எந்த பெண் விடலை கொடுக்க வந்தாலும் போடாதீங்க. ஏன்னா பாதிப்பை கொடுக்கும், பாதிப்பை கொடுக்கும். அப்படி செஞ்சிடாதீங்க. பெண்கள் வந்து தங்களுடைய விரோதிகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் விரோதிகள் நம்மளை பார்த்து வந்து பயப்படுவதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய 6 குடையவனுடைய கிழமை, 8 குடையவனுடைய கிழமை, 11 குடையவன் கிழமையில் ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா கனத்த எலுமிச்சம்பழமாக வாங்கிக்கிடுங்க. வாங்கி வந்து வலது கையால் 3 சுற்றி, இடது கையால் 3 சுற்றி சுற்றி ரெண்டா வெட்டி இத்தனைக்கான குங்குமத்தை வச்சு முச்சந்தில ஒன்று போட்டு போங்க. எந்த எதிரியும் வர மாட்டான். பெண்களுக்கு எலுமிச்சம்பழமும் ஆண்களுக்கு ஆண் தேங்காய் அல்லது பெண் தேங்காய். அது உங்களுடைய எதிரியோடைய ஆணா பெண்ணா. நிறைய பேருக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஆணுக்கு பெண் எதிரி இருப்பார். ஏன்னா இவர் பண்ண சேட்டையால தான் வந்து என்ன சொன்னா அவ வந்து என்ன செய்ய இருப்பா, வேற ஒன்றும் கிடையாது. புத்திசாலிலாம் வந்து வரமாட்டாங்க. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. பரிச்சித்து பாருங்கள். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சிம்ம சொப்பனமாக அவர்களுக்கு தெரிகிற மாதிரி ஆக்கக்கூடிய விஷயங்கள் தான் நான் சொன்ன விஷயங்கள். முதல்ல சொன்னது ரெக்கார்டு பூர்வமா, இன்னொன்று சொல்றது வந்து சார், இது வந்து பயங்கரமான தாந்திரிகம். ஆமாம், சில நேரங்களில் நான்லாம் என்ன செய்வேன்னா இருக்கோம், அந்த கரெக்டாக வந்து அடிச்சாச்சுன்னா வந்து அப்படியே விளையும். இதற்கெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து நல்ல கருத்துக்களை முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRagavanJeya Balaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.